வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் ஏழு. வாசிப்பவர் மதுமிதா. விடுதி அறையில் போத்திவேலு பண்டாரம் விழித்து கொண்டபோது பின்பக்க கண்ணாடி ஜன்னல் வழியாக வெளிச்சம் உள்ளே வந்து கண் கூசும்படி விரிந்து கிடந்தது. காலடியில் கிடந்த அண்டர்வேரை காலால் எடுத்து போட்டுக்கொண்டு எழுந்து நின்றபோது ஒட்டு மொத்தமாக அறையே ஆடியது. கட்டிலின் கொசுவலை சட்டத்தை பிடித்து கொண்டு தள்ளாடினார். கண்களை மூடிய போது பலவிதமான நிறக் கொப்பளிப்புகள். மெல்ல நடந்து பாத்ரூமுக்குள் நுழைந்து சவரை திருகிவிட்டு தூறலில் நின்றார். உடம்பு சற்று உலுக்கிய பிறகு குளிர ஆரம்பித்தது. தலைமயிர்கள் குளிரில் சிலிர்த்து கழுத்து இறுகிய போது போதை இறங்குவதை உணர முடிந்தது. ஷவரில் நின்றபடியே பல் தேய்த்து குளித்து ஈரமான டவலை சுற்றிவிட்டு வெளியே வந்தார். தலைக்கு பின்பக்கம் ஒரு அழுத்தல் உணர்வும் மெல்லிய ரீங்காரமும் இருந்தது. ஒரு தயிர்வடை சாப்பிட்டால் சரியாகப் போகும் என்று நினைத்தார். பையனை கூப்பிட பித்தானை அழுத்தினார். அறை முழுக்க மல்லிகை சருகுகள், பிரியாணி பொட்டல குப்பைகள், சிகரெட் குச்சிகள், மென்று துப்பிய எலும்புகள், உபயோகப்படுத்தப்பட்ட நிறத்துறைகள். உரைகளை காலால் எண்ணி பார்த்தார். நான்கு இருந்தது. வேறு எவராவது உள்ளே வந்தார்களா? எப்போது தூங்கினேன்? கதவு தட்டப்பட்டது. புதிய பையன் ஒரு பத்து ரூபாய் தாளை நீட்டி கிளீன் பண்ணிட என்றார். காப்பி ஓணுமா சார்? கிளீன் பண்ணிட்டு கொண்டு வா, தந்தி பேப்பர் ஒன்று வாங்கிக்கோ. பெட்டியை திறந்து சலவை வேட்டியையும் ஜிப்பாவையும் எடுத்து நிதானமாக அணிந்தார். நேற்று வந்தவளில் சின்னவளை இன்று வரச் சொல்ல வேண்டும். இன்றிரவு குடிக்கக்கூடாது. நேற்று ஒரு கோமாளியாக அவள் மாற்றிவிட்டாள். சிகரெட் பிடித்தபடி புகையை அவர் மீது ஊதி உரக்கச் சிரித்தாள். அவளது குரல் வளை. சின்னவள் வடிவம்மை இந்நேரமும் எழுந்திருக்க மாட்டாள். எத்தனை திட்டினாலும் எருமை மாடு மீது கொசுக்கடிப்பது மாதிரிதான் தெண்டச்சனியன் என்றபடி விபூதியை ஒரு தாளில் கொட்டினார். பெட்டியிலிருந்து ஒரு பசையை எடுத்து விபூதி மீது பிதுக்கி அந்த கலவையை மூன்று விரலால் தொட்டு நெற்றி மீது விரிவாக பட்டை போட்டார். நடுவே குங்குமம். முருகா என்னப்பனே என்றபடி பையை எடுத்து பணத்தை எண்ணி பார்த்தார். பையன் காஃபி கொண்டு வந்து வைத்தான். நாற்காலியில் அமர்ந்தபடி செய்திகளை வேகமாக பார்த்தார். மடித்து வைத்த பிறகு எழுந்து ஞானபண்டிதா என்றபடி வெளியே போனார். சாலை சாலையாக இல்லை, மஞ்சளும் காவியுமாக எங்கே பார்த்தாலும் பக்தர்கள். ஒரு காவடி கும்பல் இன்னொரு காவடி கும்பலை நெட்டி பிதுக்கி சந்துகளுக்குள் திணிக்குமளவு நெரிசல். ஒளிபெருக்கிகள்
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா.
மருதமலை மாமணியே அமுதென்று உருகாதோ உந்தன் தங்கத் தாமரை மலரே என்று கலந்து ஓலமிட கீழே எங்கும் நிரம்பிய மேளங்கள் தெருவிலிருந்தும் சுவர்களில் எதிரொலியாகவும் அதிர்ந்தன. டீக்கடைகளில் சாமிகளும் பிறரும் நின்றபடி டீ குடித்தனர். அழகு குத்திய ஒரு சாமிக்கு இன்னொருவர் தினத்தந்தி வாசித்து காட்டுக் கொண்டிருந்தார். ஆட்டோ ஒன்றை பேசி ஏறி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனார். சிறிய ஓட்டு கட்டடம். வெளியே பெரிய ஓலைப்பந்தல் போட்டிருந்தது. வாசல் முழுக்க பலவிதமான கோணங்களில் பைக்குகளும் சிறு வண்டிகளும் நின்றன. பெஞ்சில் முழு சீருடையில் துப்பாக்கியுடன் ஒரு போலீஸ்காரர் உட்கார்ந்து உள்ளே பார்த்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். பண்டாரம் இரு கைகளையும் அபத்தமாகச் சேர்த்து தலைமீது தூக்கி கண்மூடி அவரை கும்பிட்டார். என்னடா? எஜமான பார்க்கணும் சார். எதுக்குடா? வர சொன்னாவ சார். என்னடா கேஸு? கேஸ் இல்லை. பின்ன என்னத்துக்கு? நம்ம குழந்தை ஒன்று இங்கே வந்திருக்கு சார். குழந்தையா? குட்டி. அந்த சப்பானியா? ஓய் கோனாரே, இந்தாரும் உம்ம கேஸு, அந்தால போடா. பண்டாரம் கும்பிட்டபடியே அந்த முதிய போலீஸ்காரரை நோக்கி போனார். அவர் சாதாரண சட்டை அணிந்திருந்தாலும் பூட்ஸ் போட்டிருந்தார். ஐயா பண்டாரங்க ஐயா. என்னடா பண்டாரம்? நீயா பண்டாரம்? பண்டாரம் நம்ம சாதிங்க, கோயிலில் பூ கட்டுறது நல்ல தொழிலு. குட்டி உன்னதாடா? ஆமாம், கூட்டிட்டு போலான்னு. ம், எத்தனை உருப்படி வச்சிருப்ப? உருப்படிலாம் த போட்டேன்னா குண்டி வகுந்துடும். எட்டு. எட்டா? எட்டை தூக்கிட்டா இத்தனை நேரம் வந்த? கட்டலிங்க சாமி, வித்துடலான்னு வந்தேன். பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் விட்டுட்டு மானமாக பொழக்கலாமுன்னு இருக்கேன். ஏன் பிள்ளை இறக்கி விடுறது? காசு தானே. ஐயா என்னடா சம்பாத்தியம் இருக்கும்? ஐயா அது த சூத்தில் போடுவேன். ஐயா ஒரு வீடு டெரஸா ஒட்டு வீடு வாங்குனது. கார் இருக்காடா? இல்லையா. நெளிச்சு விடுவேன் நாய. இல்லையா. ஞான பண்டிதன் என் அப்ப மேலே ஆணையா. சரி எவ்வளோ வச்சிருக்க? ஐயா அஞ்சூறு. ஐநூறு உன் அப்ப சடங்குக்கா? முருகா இந்தால குண்டில ஏத்து. ஐயா காசு இல்லையா, உருப்படிக ஒன்றும் இன்னும் விற்கலை, ஏவாரமும் சூடு ஏறல்ல. முருகன் பண்டாரத்தை பிடித்து நகர்த்தி சட்டை பை கை மடிப்பு மடி எல்லாம் தேடினான். பொடி டப்பா சூரி கத்தி தவிர இருநூறு ரூபாய் மட்டும்தான். முருகனை கூட அனுப்புகிறேன், லாட்ஜில் போய் எடுத்துக்கிடும். இல்லையா சத்திரத்தில் இருக்கேன். விளைஞ்ச கட்டையா நீரு? சார் எஸ்ஐ என்றார் வாசல் காவலர். உள்ளே விரைப்பு உருவாகியது. வயதான போலீஸ்காரர் மட்டும் எழுவது போன்ற ஒரு சிறு பாவனைக்கு பிறகு அமர்ந்தார். என்னையா கோனார, நாராயணன் வந்தானா? இல்லைங்கய்யா. ஃபோன் என்றபடி உள்ளறைக்கு போய் எஸ்ஐ நாற்காலியில் அமர்ந்தார்.
சிஏ கூப்பிட்டாரு, C twenty four bar C ஃபைவ்ல கொடுத்து அனுப்புனாரு. அதை யார் இப்போ தேடி எடுக்கிறது? ஆறுமுகம் அதை வச்சிருக்கான். விடமாட்டீங்க, நோண்டி எடுப்பீங்க. இவன் யாரு? இவன் அந்த சப்பானி பொண்ணோட. அது சரி வாடா. ஐயா சீத்தேவடியா மாவனே, ஏறி மேலே வாடா. ஐயா சட்டென்று எஸ்ஐ ஓங்கி பண்டாரத்தை அடித்தார். அடி தோளிலும் கன்னத்திலுமாக பட்டது. ஐயா ஐயா என்று அவர் கை கூப்பினார். என்னடா வச்சிருக்க? ஐயா இரநூறுவா வச்சிருக்கான் என்றார் கோனார். மடியை பாத்தியா? தரவோ பார்த்தாச்சு, எமகால பைய ரெடியாக வந்திருக்கான். அப்படின்னா இவன் கூட வேற ஆள் உண்டு. பணத்தை கண்டிப்பாக லாட்ஜில் வைக்க மாட்டானுங்க பாரு. பார்த்தாச்சுங்கய்யா. டே இங்கே பாரு, நான் மனுஷனாக இருக்கிறப்ப பார்க்குறேன், வேற மாதிரி ஆனேனக்க பார்த்துக்கோ. ஐயா வசூல் இல்லைங்க. எஸ்ஐ எழுந்து ஒரு கெட்ட வார்த்தையுடன் ஓங்கி அடித்தார். பண்டாரம் சுருண்டு அடியை வாங்கினார். ஐயா சாமி ஐயா என்றார். எஸ்ஐ திருப்பி லத்தியை எடுத்து அடி வாங்கி சாவாத என்றார். ஐயா தேவடி அம்மாவனை என்றபடி எஸ்ஐ லத்தியால் சுழற்றி அடிக்க ஆரம்பித்தார். அடி பண்டாரத்தின் மூட்டுகளில் விழுந்தபோது அவர் ஐயோ தெய்வமே சாமியா ஐயா அடிக்காதீங்க ஐயாவே என்று கதறியபடி சுவரோடு சேர்ந்து அமர்ந்தார். ஃபோன் அடித்தது. எஸ்ஐ ஃபோனை எடுத்தபடி எழும்படி சைகை காட்டினார். ஆமாம் ஆமாம்மா ஓகே, ஆக்சுவலி நான் எட்டு மணிக்கு வந்திருந்தேன், நீங்கள் இல்லை. என்னங்க நீங்கள் பெரிய வார்த்தை சொல்லிட்டு? அடடா இல்லைங்க. வாயை பொத்தி ஓய் அவன் கோமணத்தை அவுத்து பாரியா என்ற பிறகு வாரேன் கண்டிப்பா. என்னங்க நீங்கள் சொன்ன அப்புறம் என்னங்க, நான் என்னைக்குமே ஆமாம் ஓகே என்று ஃபோனை வைத்தார். கோனார் பண்டாரத்தின் வேட்டியை உரிந்து வீசினார். கட்டம் போட்ட அண்டர்வேரில் பாக்கெட்டுக்குள் இருநூறு ரூபாய் இருந்தது. ஐயா இருநூறு வச்சிருக்கான், உள்ள கோவணத்தை பாரியா. ஐயா அது ஓதங்க என்றார் பண்டாரம். கோனார் முழங்காலால் பண்டாரத்தின் வயிற்றில் ஓங்கி உதைத்தார். பண்டாரம் அலறியபடி குனிந்த போது அவரது கோவணத்தை உருவி அண்டர்வேர் வழியாக எடுத்தார். சுருள் சுருளாக ரூபாய் நோட்டுகள் உதிர்ந்தன. அடப்பாவி என்றபடி கோனார் பண்டாரத்தை குனிந்து அடித்தார். விடும், அதான் கிடச்சிட்டுதே, எவ்வளவு இருக்கு பாரு. மொத்தம் ஆயிரத்தி நானூறு இருக்கியா? இப்படி கொண்டாங்க என்றார் எஸ்ஐ. மிச்சத்தை நீங்க வச்சுக்கோங்க. டேய் உட்காருடா. பண்டாரம் ஐயா என்றார். உட்காருடா. அட. பண்டாரம் நாற்காலியில் உட்கார்ந்தார். இது அப்பவே கொடுத்திருந்தா இத்தனை பிரச்சனை உண்டா? மயிலன்னா இறகுபடாது. என்னையா? ஐயா இது உருப்படிகளுக்கு தீனி போட. அந்த கதை வேணாம். சரி மறுபடி எப்போ வருவ? ஐயா உருப்படி ஏதாவது விற்றா இங்கே வந்துட்டு போகணும். உருப்படிக்கு ஆயிரம் ரூபா. ஐயா நீ ஒரு எறும்பை விற்றா கூட இங்கே தகவல் வந்துடும். நீ எவ்வளவுக்கு வேணாலும் விற்றுக்கோ, ஆயிரம் ரூபா இங்கே வந்துடணும். இல்லைன்னா ஐயா, உங்கள் ஊர்லேருந்து வேற யார் வந்திருக்காங்க? ஐயா, அது தெரியாது. பாத்தியா? இல்லையா, நாங்கள் மொத கோஷ்டி. கொல்லங்கோடு மீனாட்சி எப்படியும் வருவா. சரி, அப்போ பார்க்கலாம். ஐயா, நம்ம குட்டி ஆறு அந்த சப்பானியா? கோனாரே, எங்கய்யா அது? ஐயா, அதுக்கு வலிப்பு வந்து காலையில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம். எங்கே? ஜிஹெச்சில் போய் பாரியா, அது சரியான சீக்கு, தொட்டா வலிப்பு. ஐயா, அதுக்கு நட்டலில் உடுவு உண்டு. நல்லா உடச்சி விட்டா உனக்கு வசூலுக்கு உதவும், போய் பாருடா. நல்லதையா, வாரேன் என்றார் பண்டாரம். கும்பிட்டபடியே வெளியே நடந்தார். கலட்டி போட்டிருந்த பெரிய கான்வாஸ் ஷூவை போட்டுக்கொண்டு எதிரேயிலோ டீ கடைக்கு போய் ஒரு டீக்கு சொன்னார். கண்ண எலும்பு வலித்தது. ஒரு கண் வீங்கி சிரித்து விட்டது. டீயை குடித்துவிட்டு ஆட்டோ பிடித்து லாட்ஜுக்கு போனார். டெம்போ வந்திருந்தது. டிரைவர் லாட்ஜின் படியில் பீடியுடன் அமர்ந்திருந்தான். வண்டி எடுல என்றார் பண்டாரம். டெம்போவில் ஏறியதும் டிரைவர், மொலாளி கண்ணு வீங்கி இருக்கு என்றான். ஸ்டேஷனுக்கு போனேன் என்றார். வண்டி கிளம்பியது. ஷூவை கலற்றி உள்ளே இருந்த கரிய தோல் பரப்பை விலக்கி உள்ளிருந்து நோட்டுச் சுருள்களை எடுத்தார். பணத்து மேலே நடக்குதியே மொலாளி, நீ உன் சோழியை பாருல என்றார். ஐநூறு ரூபாய் தாள்களாக இருபது இருந்தது. எடுத்து பையில் வைத்தபடி பத்து ரெண்டாயிரம் ரூபா பிடுங்கி போட்டான். ஒரு புது எஸ்ஐ இருக்கான், அங்கலம் முடிஞ்ச பைய, அடிவாரத்துக்கு போ. அடிவாரத்தில் வண்டி நெருங்க முடியாதபடி நெரிசல். பார்த்துடே, ஆரண உடச்சிடுவ போல இருக்கே. மொலாளி, தைப்பூசத்தில் பழனிக்கு கிறுக்கு பிடிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. இங்கே நிப்பாட்டுட, நம்ம கொச்சன் நானும் இங்கே தான் இருப்பான். வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினார். ஒரே லாரி புரோக்கர் கடைகளாக இருந்தன. பலவிதமான காக்கி நிற சட்டைகளும் லுங்கிகளும் அணிந்த டிரைவர்கள் கடை திண்ணைகளில் தினத்தந்தி, காலிட்டி டம்ளர், கலற்றி போட்ட டயர் செருப்புகள் சகிதம் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். பேருந்து படங்கள் போட்ட தகர போர்டுகள், பயணப்பட்டியல் பலகைகள், போன்கள் கொண்ட மேஜைகளுக்கு பின்னால் வயிறு சரிந்த முதலாளிகளும் தோள் எலும்பு தெரியும் கரிய பெண்களும். ஆர்த்தி டிராவல்ஸில் பங்குதாரர் சண்முகக்கண் இருந்தார். வாரும் வாரும், டேய் பண்டாரத்துக்கு ஒரு சேர் போடுறா. போடப்பட்ட பிளாஸ்டிக் சேரில் அமர்ந்தபடி கால்களை தளர்த்தி கொண்டார் பண்டாரம். டீ சாப்பிட்றேரா? வேண்டாம், இப்போதான் குடித்தேன். கொச்சன் வந்தானா? வந்திருக்கான், பின்னால் செட்டில் இருக்கான். பண்டாரம் நல்ல வேனு ஒன்று வந்திருக்கு பாக்கேரா. என்ன மாடல்? மாருதி எண்பத்தெட்டு. ஆன வேலையில் சொல்லுவானே. மையமாக பார்க்கலாம் ஓய், உம்மக்கிட்ட இல்லாத பணமா? ஆமாம் பணம். பண்டாரம் கெட்ட வார்த்தை சொல்லி துப்பினார். ஒன்றரைக்கு பார்க்குறேரா? ஒன்றுக்குள்ளன்னா ஒன்றுக்கு உமக்கு தகர டப்பா கிடைக்கும் பாரும் என்றபடி கடைக்குள் புகுந்து பின்புறம் சென்றார். அஸ்பெஸ்டாஸ் கூரை சரிந்த ஷெட்டில் இரும்பு கட்டிலில் கொச்சன் உட்கார்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தார். பக்கத்தில் மலையாள நாளிதழ், டீ தம்ளர். நமஸ்காரம் உண்டு அண்ணே, வரணும் வரணும் என்றார் கொச்சன்.
அவரது மரக்கால் கட்டிலில் கழற்றி வைக்கப்பட்டிருந்தது. எந்த காரியங்களோ என்றார் கொச்சன் உரக்கச் சிரித்தபடி. அவருக்கு பேச்சில் எப்போதும் சிரிப்பு கலந்து ஒலிக்கும். ஸ்டேஷனில் போய் அடி வாங்கி வரேன். அதென்ன விசேஷம்? பின்னெந்து மண்டகப்படி தெற்றப்படாதே கொள்ளாம் என்றார் கொச்சன். என்னவேது புஸ்தகம் படிக்கிறியா? நல்ல புஸ்தகமாக்கும். மூணாம் லோகமும் வேர்ல்டு பேங்க்கும். என்னளவு பார்ட்டி புஸ்தகம். என்ன சொல்லுகான்? வெட்டி மலத்தி போடுவானாமா? உமக்கெந்தர அறியாம். ஓய் பண்டாரம், நம்ம நாட்டிக்கு இப்போ எவ்வளோ கடன் இருக்குது தெரியுமா? கோடிகள், ஐம்பதாயிரம் கோடி. எல்லாம் வேர்ல்டு பேங்க்குன்னு ஒரு ஸ்தாபனம் கொடுக்குற கடன். கடனு வட்டியும் சேர்ந்தா உம்மை விற்றாலும் கட்டாது, உமக்கு பூர்வீகரை விற்றாலும் கட்டாது. இங்கே தான் எங்கே பார்த்தாலும் மணியனா கிடக்க. பாதி எண்ணத்தை பிடிச்சி விற்று கடனாக கிடக்கணும். கொச்சன் உரக்க சிரித்து, அது நியாயம் என்றார். கள்ளமில்லவே, வெள்ளைக்காரன் முடிய தீனியா மாத்தறான். கூம்பையும் சங்கையும் விலக்கி வாங்கிக்கிடுதான். தூக்கி விற்றா நம்ம நாட்டில் ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு ஆள் இருக்குமே. அதை நல்லா வழியானும். ஆனால் நம்ம ஆளுகளுக்கு அது தெரியலையே. சாயை எடுக்கட்ட? சாயை இப்பந்தான் குடித்தேன். பின்ன விசேஷங்கள்? நீர் எப்படி உருப்படி கொண்டு வந்தேரு? இங்கே நோக்கு பண்டாரம், நம்ம கையில் உருப்படிகள் இல்லை. எல்லாம் நம்ம மாதிரி மனுஷன், சோறையும் நீரும் உள்ள மனுஷன், எல்லாரும் நம்மட சகாக்கள். சரி, எப்படி சகாவு? அப்படி கேளு. கொச்சன் உரக்க சிரித்து பண்டாரத்தின் தொடையில் ஓங்கி தட்டினார். நூற்று இருபத்தொன்பது சகாவு அடிவாரத்தில் உண்டு. ஓராள் நேற்று செத்துப்போய். அடடா, பழைய கையானும் மம்முது. அது நான் நினச்சிருந்தது தான். விற்று போடலாமுன்னு நினச்சேன். போட்டே. சகாவை சகாவு விற்கலாமா? மக்களே பண்டாரம், பனிக்கட்டி மேலே சாயம் தைக்காத கேட்டியா? மனுஷனை மனுஷன் விற்காம முதலாளித்துவம் உண்டா மக்கா? நீ ஒருத்தனுக்கு ஒரு சோழி செய்து கூலி வாங்கினா என்ன அர்த்தம்? நீ உன் கையை விற்கிற. சர்க்கார் கிளார்க்கு மூளையை விற்கிறான். நம்ம சர்க்கார் இந்த தேசத்தில் உள்ள அத்தனை பேரையும் சேர்த்து விற்கிது. மனுஷனை மனுஷன் விற்காம பணம் இல்லை. உங்கள் ராஜ்யத்தில் சொல்லுற சொல்லு உண்டுல்லோ, நாய் விற்ற காசு குறைக்காது. அதுதான் கதை. நம்மகிட்ட நாட்டு உருப்படி நாலஞ்சு இருக்கு. விலையெல்லாம் இப்போ இறங்கு முகம். ஆமாமா, சபரிமலையில் வருஷந்தோறும் கூட்டம் குறையுதுல்ல. மக்கா மக்கா நேராக பேசு. சபரிமலையில் உள்ள அத்தனை போலீஸுக்கும் ஏவாரி தான் வாய்க்கரிசி போடணும். சரி, அது எங்கும் உள்ளது தானே. எனக்கு கிட்ட ஒரு மண்டையும் கிடக்கான். ஆளை பார்த்தா பைசா விழாமல் ஒரு கால் அப்படி நகராது. பார்ப்போம், நீர் ஆனை விலை குதிரை விலை சொன்னால் எனக்கு கட்டாது. நீரும் நானும் இன்னைக்கு நேற்று கச்ச வடம் இல்லை. ராமப்பனை வாங்கின காலம் முதல் உள்ள கொள்வின கொடுப்பின இன்னைக்கு வர ஒரு மோசம் வந்ததில்லை. பாப்போம் பாப்போம், உடனே பாட்டு பாடாத. தொம்மா.
தொம்மன் எட்டி பார்த்து சகாவே என்றான். ஒன்று புறத்திறங்கணும் கேட்டோ, வண்டி எடுக்கான் பறையு. சரி என்று தொம்மன் சென்றான். கொச்சன் தன் மரக்காலை எடுத்து செருகிக் கொண்டு எழுந்து நின்றார். ஆணியில் மாட்டியிருந்த இரத்த சிகப்பு மல் சட்டையை எடுத்து மாட்டி ஒரு கைக்குட்டையை மடித்து தோளில் போட்டார். வேட்டியை மடித்து கட்டி ஒற்றைக்காலில் ஷூவை அணிந்து போகாம் என்றார். உமக்கு போலீஸ் தொந்தரவு உண்டுமா? நம்மள் பார்ட்டிக்காரன் என்றார் கொச்சன். வெளியே வெண்ணிறமான மாருதி வேன் உருமி நின்றது. அதில் All Kerala Downtrodden People's Association என்று எழுதப்பட்டிருந்தது. சகாவே வண்டி எடுக்கு என்றபடி கொச்சன் ஏறினார். பண்டாரமும் கூடவே ஏறிக்கொண்டார். வண்டி கிளம்பியது. நீரு மலை ஏறுவேரா? சபரிமலையில் ஞான் வருஷம் பதினேழு முறை ஏறுனுண்டு, புண்ணியமுண்டு. பின்ன கேரளத்தில் உள்ள சகல கோவில்களிலும் நான் எல்லா வருஷமும் போகும். நம்ம ஒரு சாமிக்கும் அறியில்லா, துவாரபாலகர்மார்க்கு அறியாம். இப்போ எல்லா கம்யூனிஸ்டுகளும் சாமி கும்பிடுறாங்க. கும்பிடுறவன் கம்யூனிஸ்ட் இல்லை. வண்டி முனகி முனகி நகர்ந்தது. தெருவெங்கும் காவடி கொந்தளிப்பு. பண்டாரமே, இது ஒரு மாஸ் ஹிஸ்டீரியாவாக்கும். இதே மாதிரி மாஸ் ஹிஸ்டீரியாவாக்கும் போர். புரட்சியும் அப்படித்தான். இப்போ அந்த காவடியை பார்த்து இங்கே புரட்சி வராதுன்னு நினைக்காத. புரட்சி அமெரிக்காவில் வராது, அங்கே எல்லாரும் தனியாள். இங்கே புரட்சி வந்தால் பெருவெள்ளம் மாதிரி வரும். வாரப்ப வரட்டும். கொச்சா நம்ம கைச்சரக்கு பலதும் அஞ்சும் ஆறும் வருஷம் பழசாக்கும். பாதி எண்ணத்தை விற்று புதுசு வாங்கி போடணும். மாசியும் பங்குனியும் சித்திரையும் கொடியேற்றும் கொடையும் படைப்புமா வருது. நம்ம கையில் நல்ல அசல் சகாவுமார் உண்டு. சொன்ன விலைக்கு வாங்க திருவண்ணாமலை சாமி எப்பன் ரெடி. நேற்று ஒரு பேச்சு முடிஞ்சிருக்கு. நீ விக்கும்பம் விலையேறும். நம்ம சகாவு சாதாரண ஆளில்லா, பாதாளத்திலே இருந்து நேர ஏறி வந்த ஆளாக்கும். வண்டி தயங்கியது. போக்குவரத்து காவலர் வண்டியை லத்தியால் அடித்து பின்னால போ, பின்னால போ என்றார். கொச்சன் தலையை நீட்டி, excuse me, may I know what's the problem என்றார். Traffic sir, jam sir, too much, very big. I see, but I have to be there. Any shortcut please? இப்படி வாங்க, கமான். இந்த கடையாண்ட திரும்பி ரைட்டில் ஒடிச்சா படிக்கு பக்கமாக போயிடுவேங்க. Thank you. See, I am a handicapped man. Thank you officer. வண்டி திரும்பியது. பேசாமல் நானும் கம்யூனிஸ்ட் ஆகலாம்னு பார்க்கேன் என்றார் பண்டாரம். நீங்கெல்லாம் சரி வராது, நீர் சாமியார் ஆயிடும். காவி வேட்டி கமண்டலம் விபூதி. காம்ரேட்னு சொல்லாமல் மைசன் அப்படின்னு சொன்னால் தீந்தது. உதர நிமித்தம் பலவித வேஷம். வண்டி நின்றது. இருவரும் இறங்கி நடந்தார்கள். படிகளில் ஏறிக்கொண்டிருந்த கும்பல் அவர்களை தள்ளி கிட்டத்தட்ட சுமந்து சென்றது. இது நம்ம சகாவாக்கும் அகமது குட்டி. சகாவே பின்ன எந்துண்டு இங்கன போணும் வாங்கிறீரா? ஓய், எட்டாயிரம். ஆளை பார்த்தா கல்லு மாதிரி இருக்கான். அயமுட்டி காட்டுடை நின்ற சம்பாத்தியம்.
அகமது குட்டி தன் வேட்டியை விளக்கினான். விதைகள் இரு மிகப்பெரிய பூசணிக்காய்கள் போல தரையில் இருந்தன. அகமது குட்டி அவற்றுக்கு பின்னால் குட்டி ஸ்டூல் மீது அமர்ந்திருந்தான். ஸ்டூல் அல்ல, ஒரு கள்ளிப்பெட்டி. கொள்ளாம் என்றார் பண்டாரம். ஆனாலும் எட்டாயிரம் கூடுதல், பார்த்து சொல்லும் என்றபடி நடந்தனர். இது ஓத மாதிரி இல்லையே, இது ஆனைக்கா. சிலருக்கு காலுக்கு பதில் இங்கே வரும். ஒரு பார்ட்டி இருக்கா மீனாட்சி அம்மை, அவளுக்கு நெஞ்சிலையாக்கும். மரத்தில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சிருக்கோம். இப்போ குருவாயூரில் உண்டு. ஒரு ஆறுக்கு பார்த்தா ஆறு கட்டாது. எட்டுன்னு சொன்னது உமக்காக. எட்டு நேத்தே சாமியப்பன் சொன்ன வேலை. இது ஒரு ரோகமுல்லா? ஆமாம், ரோகம் ஆறுக்கும் வரலாம். எதுக்காக இவனுங்க பைசா போடுறான்? பார்த்ததும் ஒரு நிமிஷம் ஐயோங்கிறான், மறு நிமிஷம் நமக்கு இப்படி இல்லையேங்கிறான். சாமிக்கு நன்றி சொல்லி பைசாவை போடுறான். நோயாளிக்கு தான் பைசா கூடுதல். அவன் பக்கம் ஒரு நாள் இருந்து பாரம், அயமுட்டி கெட்டிக்காரன் மிடுக்கன், சும்மா காட்ட மாட்டான், லேடிஸ்ட காட்ட மாட்டான். ஐயேன்னு ஓடி போவாளுவ. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆளை பார்ப்பான், சார்னு கூப்பிடுவான். ரொம்ப சுபாவமாக தீப்பெட்டி கேட்க கூப்பிடுற மாதிரி. அவரும் திரும்பி பார்த்ததும் சட்டுன்னு வேட்டியை தூக்கி காட்டிட்டு மூடிடுவான். பிறகு ஒரு டயலாக், அவ்வளவுதான், பைசா விழும். ஏன் கேட்டுப்பாரு அவன்கிட்ட. ஐம்பது வயசுக்காரரில் பாதி பேருக்கு ஹைட்ரோசிஸ் பிரச்சனை இருக்கும். இதை பார்த்தா அரண்டு போயிடுவான். சபரிமலையில் ஒருத்தர் அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு. ராமப்பன் பீடி பிடித்தபடி வாராரு மோலாளி, மோலாளி வணக்கம் என்றார். குருவி சிரித்தாள். என்னட்டி சிரிப்பு? எங்கேல அவன் பெருமாள்? பீடி வாங்க போனாரு என்றான் வண்டிமலை. அவன் பீடி வாங்கி செத்தான். இதாக்கும் நான் சொன்ன மண்டையன். ஒருத்தன் கூடவே வேணும் போல இருக்கே, தானா சோறு சாப்பிடுமா? ஊட்டணும். ம், இது மாதிரி கேஸ்களுக்கு எப்பவும் மரணம் உண்டு. பிரெயின் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து ஆறு வருஷம் ஆகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குருவியும் பத்து வருஷமாக ஒரு பிரச்சனையும் இல்லை. வை நாயரே, என்னையும் வாங்குவே. மலையாளத்து குட்டிகளை பார்த்துட்டு செத்தா மேலே போனால் நிம்மதியாட்டு இருப்பேன்ல என்றார் ராமப்பன். குய்யன், அவருக்கு பேர் ராமப்பன் நாயருன்னாக்கும் என்றான். மொத்தமாட்டு ஏழன்னா எடுத்தா பத்து போட்டு தாரேன் என்றார் பண்டாரம். ராமப்பன், ஓய் நாயரே, நான் நாயக்கு, நாயக்கும் நாயரும் நாயும் எல்லாம் ஒரே சாதியாக்கும்பே என்றார். பார்ப்போம், இப்போ பைசாய்க்கு பேச்சில்லையே, விலை போட்டு மாத்தினா பிரச்சனை இல்லை என்றார் கொச்சன். பெருமாள் வந்தான். இளவடத்த பையில எங்களை போனேன்? வீடி வீடி உனக்கு அப்பனுக்க. பண்டாரம் திரும்பி முத்தம்மையை பார்த்தார். இதார்ல பிள்ளையாவ அழகாக்க வச்சது, பிடுங்கி வெயிலில் போடுவே என்றார். முத்தம்மை, தம்புரானே உடையோரே என்று வீறிட்டாள். பார்த்து கிட்டப்போ, கடிச்சு போடுவா என்றார் பண்டாரம். பெருமாள் முத்தம்மையின் மெல்லிய சதைக்காலில் மிதித்து அழுத்தினான். அவள் கதறியபடி துடித்து எழும்போது சட்டென்று அவள் கையருகே இருந்த குழந்தையை அதன் ஒரு காலை பிடித்து தூக்கிவிட்டான்.
முத்தம்மை ஒரு கையை ஊன்றி ஒரு காலை உதைத்து சக்கரம் போல சுற்றி கதறினாள். உடையோரே உடையோரே, எக்க பிள்ளை எக்க பிள்ளை. பிள்ளையை ஒரு பாலித்தீன் தாளில் போட்டு வெயிலில் வைத்தான். முத்தம்மை அங்கேயே சுழன்று சுழன்று கூவினாள். பெருமாள் ஒரு துண்டை அருகே விரித்து அது பறக்காமல் இருக்க கற்களை காவல் வைத்தான். பெருமாள், எருக்கு இப்போ ஆஸ்பத்திரியிலையாக்கும் இருக்கா, ஒரு நட போய் கூட்டி வந்துடே. அங்கன என்ன மருந்து கொடுக்க போறாவ? இங்கே கிடந்தா பத்து சக்கரம் பைசா எங்களும் மிஞ்சும். கொச்சன், குஷ்டரோகிக்கெல்லாம் இப்போ ஒன்றும் விலையில்லை என்றார். பார்த்துட்டு வாரும்வே, பேசிக்கிடலாம் என்றபடி படிகளில் ஏறினார் பண்டாரம். ஏழாம் உலகம் அத்தியாயம் ஏழு நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்கள் அனை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.